திருவாதிரை நோன்பு பார்த்திங்கன்னா ஜனவரி 3 அன்னைக்கு வருது. திருவாதிரை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஜனவரி 2 மாலை 8:06 மணிலேருந்து மறுநாள் வந்து 3/1/2026 சனிக்கிழமை மாலை 5:26 மணி நேரம் வரை திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நோன்பு இருக்கிற பெண்கள் வந்து தாலி பலத்துக்காக வந்து விரதம் இருந்து வழிபடுவாங்க. இந்த திருவாதிரை நோன்பு பார்த்திங்கன்னா இன்னையிலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. தாலி கயிறு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாற்ற மாட்டாங்க. அதனால பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் சனிக்கிழமை காலை நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா 7:45லேருந்து 8:45 மணி நேரத்தில் வந்து தாலி கயிறு வந்து மாற்றிக்கலாம். ரொம்பவே நல்லது. திருவாதிரை நோன்பு பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து சிவபெருமானை நினச்சி வந்து பெண்கள் வந்து தாலி பலனுக்காக வந்து திருவாதிரை நோன்பு இருப்பாங்க. இப்படி இருக்கிறனால வந்து நமக்கு வந்து மாங்கல்ய பலம் வந்து அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை வச்சு சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் வந்து நடக்கும். அது வந்து காண்றது வந்து ரொம்பவே சிறப்பு. ஆருத்ரா தரிசனம் பார்க்குறது வந்து ரொம்பவே நல்லது. சிவபெருமானை நினச்சி நம்ம திருவாதிரை நோன்பு இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ளே இருக்க நீண்ட நாள் சண்டை சச்சரவுகள்லாம் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்திற்கான முதல் வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம பூஜை பண்ணி திருவாதிரை நோன்பு இருந்தோம்னா ரொம்பவே நல்லது. எல்லாத்தாலேயும் வந்து கடைப்பிடிக்க முடியல, அந்த நோன்பு இருந்து கடைப்பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி நம்ம சிவபெருமானை மனதார நினைத்து வேண்டுனா ரொம்ப நல்லது.